சீத்தி நாயே சிப்பத்த நாயே, அடி சீத்தி நாயே சிப்பத்த நாயே, அடி வாவா நாயே வாங்கிட்டுல நாயே, அடி போப்போ நாயே போக்கு நாயே, அடி ஏழு நாயே எங்க நாயே, அடி சண்டைக்காரி பெரிய கொண்டைக்காரி, அடி சண்டைக்காரி பெரிய கொண்டைக்காரி, அடி வாடி வாயாடி உன்னை பெத்தவ பேயாடி, அடி வாடி அடி வாடி அடி வா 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 வாடி வாயாடி பேயாடி.
நான் காத்திருப்பேன்,
ஏ
காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு உயிர் போனாலும் நம் பாசம் போகாது.
உயிர் போனாலும் நம் பாசம் போகாது.
அடி சத்தியமா நான் இருப்பேன் உன்னோடு. அடி சத்தியமா நான் இருப்பேன் உன்னோடு.
ஊரோ நீயேதான், உலகெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்த பந்தம் நீயேதான்,
ஊரோ
உறவெல்லாம் நீயேதான்.
எனக்கென்ன சொந்தமெல்லாம் நான் காத்திருப்பேன்,
ஏ
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாலே. உயிர் போனாலும் நம் பாசம் போகாது.
உயிர் போனாலும் நம் பாசம் போகாது. அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும். அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா
பார்த்தக்கன்னு மூடாதான் பாசம் என்னும் நீர் இறக்கி ஆசையில நான் வளர்ப்பேன்.
பாசம் என்னும் நீர்
அள்ளி வச்ச மேடையில முள்ளு ரெண்டு பட்டுதம்மா, பட்டால சொந்தம் இல்ல பாசம் வந்த ஊரு உள்ளே.
வலிக்குதா?
போ, நல்லா ஆம்பளை தேடினு தான் போ. அதுக்கு தானே கீழே இறங்கி போனேன். டேய் ஏண்டா கீழே இறங்கி போறது பாரா அந்த தேவடியா?
மா ஏய் மொத்தம் அம்மா கிராக்கி நீ எங்கடி போய் பாக்குற?
ஆ, எந்த ம எந்த மகராக்கிய?
இருமா
டேய், ஒரு பொம்பளை
ஓ
அதான் ஆமா போக கூடாது.
ஆயிரம் அடி அடிச்சாலும் வீட்டு வாசப்படி தாண்டி போக கூடாது. இது என்ன நேரம்?
மா
இந்த நேரத்துல அவ வீட்டு வாசப்படி தாண்டி எங்க போய் உக்கார்ற பாரு.
அதுதான்
இவ போறானா, இவ இன்னும் என்னுடைய அரண்மனைக்கு மருமகளாவே வரல.
ஆமா
இப்பவே இந்த ராத்திரில அவ வீட்டு வாசப்படி தாண்டி போறா. கல்யாணம் பண்ணிக்கிட்டு எந்த ராத்திரி உன்ன போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
அப்படியே உன் தொழில் எடுக்கிறா பாரு.
யார் தொழில? யார் தொழில? யார் தொழிலுடா? ஏய்
என் வீட்டுக்கு இங்க இங்க வந்து நாடகத்துக்கு வர மாதிரி சொன்னமா?
ஏய், நீ இங்க இரு, அவளை போய் நான் கூட்டின்னு வரேன்.
அதான் பார்த்தா அப்படியே
தெய்வம் ஓடி அவளா இருக்கா?
இங்க என்ன கால் தூக்கின்னு வர?
ஏய், நீ யாரு? தெய்வம்.
தள்ளி போ.
தெய்வம் இருப்பது எங்கே?
எங்கே
அது
எங்குது? இங்க எங்குது?
சாமி கும்பலான்னு போனா எனக்கு முன்னாடி யாரோ தேங்காய் உடச்சுக்கிறாங்க.
ஏய் சீப்படா
சொல்லு.
ஏடா குடுப்பே.
ஐயோ நீக்கிற ஹைட்டுக்கு அங்கதான் வருது. நான் பண்றேன்? இரு ஜாக்கி வச்சு தூக்குறேன்.
தேவடியாளுக்கு தேவடியா அந்த எந்த யாருப்பா தேவடியா?
அவன் தவடியா தெய்வமாச்சே.
டேய் எங்கடா போற? எங்கடா போற? இருக்கும் வாயில சொறி விடுவேன். ஏய்
மா இருமா, எவ்வளவு கொழுப்பு இருந்தா எங்கடி போய் ஊர் சுத்திட்டு வர?
ஐயா வேண்டாங்க ஐயா, வலிக்குது.
டேய் அன்பு, ஏய் அவளை அடிச்சு அடிச்சு எனக்கு கை கால்லாம் வலிக்குது.
இல்ல போலாமா?
அப்படியா?
ஏண்டா அவளை இப்ப நீ அடி, அவ அடிக்கிற சத்தத்துல ஐயோ எம்மானு கத்தணும்.
ம் ஆ ஓ ஐயா, வீரத்தை பத்தி என்ன நினைச்சுக்கிறான்?
அது என் காது குளிர நான் கேட்கணும். டேய் நீ ஒரு நிஜமான ஆம்பளையா இருந்தா அவளை அடுறா.
ஆ, அவன் அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் போய் போறாப்ப.
ஆமா.
ஆனா நான் அடிக்கிறத நீ கண் குளிர பாக்கணுமா?
ஆ அப்படியா?
ஆமா, அங்கெல்லாம் வேணாம்.
இப்படியே நிக்கிறேன். ஆ வேற எப்படி சரி
அங்க போன பிசுற வச்சுட்டோம். இங்கேயே நில்லுமா. அப்படி நின்று இப்படி பாருமா, அவளை எப்படி
சாவடிடா அந்த தேவடியால.
ஐயா வேண்டாங்கள் ஐயா.
அடிச்சு கீக்குற
மூஞ்சி மேல ஒருத்தர பாவிய.
பாரு. ஒரு கோபம் உற்சாகம்.
ஐயா
அடி தப்பா சோத்தி
இங்க இருந்து ஓட முடியுமா முடியாதா உன்னால? முடியாதுங்க ஐயா, முடியாதுங்க.
ஆ அங்க நான் போய் அங்க முன்னிச்சிரு நான் நின்னு கிடக்குறேன். அப்படி வா போலாமா?
போக கூடாதுங்க, போக கூடாது.
இல்ல போலாமா?
வேண்டாங்க ஐயா,
டேய் அட்ரா, நான் என்னடா பாத்துக்கிறேன்?
ஐயா ஜவுளியா
அட்ரா அவள.
இல்லம்மா, நேர் வச்சு அடிக்கணுமா? அப்பதான் பார் பாயிண்ட் வச்சு அடிக்கிற மாதிரி இப்போ.
ம்
ஐயா வேண்டாங்க ஐயா, போக மாட்டேங்க ஐயா.
போவியா? போவியா?
ஐயோ ஐயோ ஐயோ, எப்பா எப்பா, ஐயோ
ஏம்மா அவளை எப்படி அடிச்சு கீச பாத்தியா இல்லையா? எப்படி கத்தனா பாத்தியா?
டேய் பல்லுக்கு சேர்த்து மூடுங்கடி, நல்லா சிரிக்கிறீங்க. இவளுங்களுக்கு சில்லுன்னு இருக்கு. இப்ப நான் உதவாங்க
ஏம்மா
ஆ
ஏம்மா
ஒன்னொரு கட்டிங் போட்டு படு கம்முன்னு.
அவளை எப்படி அடிச்சு கீசம் பாத்தியா?
டே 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 உன் தாலி இறக்கோ.
நான் அவளை
யார் அச்ச? அட பாவி, அந்த தேவடி எனக்கு எனக்கு வித்தியாசம் தெரியலையாடா.
கருப்பு போடையில கலைங்கிறம்மா நான்.
ஐயோ துணி கூட கட்டணும் வரலையடா நானு, வீங்கி போச்சுடா.
என்ன சூத்து நோவு என்ன இத காட்டு
ஏய் எதை காட்டுன்ற?
நீங்க போனத
டே உன்னை எதை எத்தனை அடிக்கிறது நானு?
குசும்பு
ஏய் சீ, எங்கடா கை வைக்கிற? பொட்ட கை குடுறா,
நான் தான் கொடுக்குறேன். உனக்கு என்ன அசிங்கமா முட்டி போறேன்.
குடு.
சரி
ஆ முட்டி வேற போடுறாங்களா உன்னாண்ட? ஏய் ஏண்டா அடி வாங்குறாளா? அவளுக்கு உடம்பு நோவு வருமா இல்லையான்னு கூட தெரியல. அச்சு அச்சு முக்காவாசி என்ன கோலம் காட்டுற பாரு, ஏழு கோலம் காட்டுற பாரு. உன்னாலே எனக்கு உடம்பு வலி வந்துடும்.
எப்படி சும்மா ரவுண்டு கட்டி ஆச்சுன்னா?
ரவுண்டு கட்டி அச்சியாவா? பிறந்த பையன் அவ
ஆமா, எனக்கு ஒரு டவுட்டு. நீ லேடிஸ் தானே, இதை நடக்கிறப்ப நம்ம மாடு மோசம் போகுது.
டேய் எப்பவுமே நான் கம்பீரமா தாண்டா இருப்பேன்.
கம்பீரம் என்பது வேறு, இது எப்படி நடக்கிறது?
ஆ நான் அப்படி போக சொல்றியா? இப்படியா போக சொல்ற?
இப்போ இல்லம்மா,
இப்படி தாண்டா போவேன்.
ஒட்டக செவிங்க பாலைவனத்தில் நடந்து போகுது.
போடா பொட்டை போடா. ஏய் அன்பு, அந்த தேவடியாளுக்கு பிறந்த பையன் எவ்வளவு ஒரு ஆணவம் இருக்கும், எவ்வளவு ஒரு தைரியம் இருக்கும்.
அம்மா ஏய்
அவன் ஆத்தா பெத்து போட்டதுமே விட்டு செத்து போயிட்டான்.
ஆமா
அதுகளை தூக்கி வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு அனுப்பி இந்நாட்டு இளவரசர் பதவி கொடுத்தது யாரு?
ஆமா,
இந்த அம்மா முந்தானி கஷ்டம்டா. நான்
எத்தனை பேருக்கு காமிச்சிருப்ப அந்த முந்தானி?
எத்தனை பேர் காமிச்சேன்? ஓ எத்தனை பேர் காமிச்சேன்?
ஐயோ அந்த முந்தானியில குழந்தைய கலந்து இது ஏன் குழந்தை?
ஆ டேய் எப்படி அதுங்களை வளர்த்திருப்பேன்?
ஐயா என்ன என்ன எங்க அம்மா சொல்லிட்டா?
எனக்கு ஒரு மனு மூக்குத்தி எடுத்து போட்டிருப்பானடா.
ஐயா என்ன அப்படி பேசுறிய?
நான் சொல்லிட்டேன், நானு பேசிக்கிறேன்.
அப்படியா உன்னை தடிச்சிட்டு
எவன் அந்த மஞ்ச போடுவியா? என்னடப்பா அம்மா கலராக்குற?
அம்மா ஐயா என்ன சொல்லிட்டா?
ஆ என்ன சொன்னா? ஐய் என்னடி சொன்னீங்க?
ஐயா யாரா
சூத்து பின்னாடி அடி பேசுங்க, நேரடி பேசுங்க, வாங்கடி மோதிகள வாங்கடிய.
உனக்கு தான் சூத்து இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்க?
என்னடா சொன்னாலுங்க?
நான் சொல்றாங்க பாத்தியா?
என்ன சொன்னாலுங்க சொல்லு.
ஏம்மா நீ அவனை தொழிலுக்கு போனவனு கேட்டு பாரு, அதுக்கு அது சொல்லுத.
ஆமா ஆ
இதே இவ வயித்துல பிறந்த குழந்தையா இருந்தா அந்த மாதிரி கேட்பாளா?
கேப்பாளா?
நீங்க கேக்குறது வாஸ்தவமான பேச்சு தான்.
ஏன்பா
ஏன் என்றால் இங்க பிறக்காது.
இது சுனாமியால் பாதிக்கப்பட்ட ஏரியா, மொத்தமே ஆளா அடிச்சு வாரி முட்டுக்குது.
வான்னு போட்டுக்குது? வாய ஒரு நாலு பேர் கூட்டணும் தூர் வாருவ.
ஏம்மா என் பக்கட்டி மாட்டிக்கோ,
அது உங்க பக்கத்து எங்களை போடாத.
அதனால தான் வேணாம் என்று சொல்கிறார்.
டேய் இந்த தேவடியாளுக்கு எவ்வளோ நகைங்களை போட்டு வச்சுக்கிறான் பாரு.
அத்தை
இந்த நகையெல்லாம் எனக்கு சேர வேண்டியது, என்னுடைய அரண்மனைக்கு சொந்தமான நகை. அவனை மடக்கி எல்லாத்தையும் ஏமாத்தி வாங்கி போட்டு வச்சுக்கிறியா? கழட்டு கழட்ட முடியாதா?
முடியாது அத்தை. என்னுடைய காதலன் எனக்காக ஆசையாக வாங்கி கொடுத்த நகைகளை நான் கொடுக்க முடியாது.
ஏ தேவடியா, உன்னை எப்படி கழட்டு வைக்கணும் எனக்கு தெரியும். அடி கொட்டாய பேருக்கு தொடப்பத்தால எத்தி அடிப்பேன் அடி, சத்தத்தை கேட்டு அடிப்பேன் அடி.
போயிட்டா
அடி கொட்டா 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 கொட்டா.
விட்டு விடுங்கள் அத்தை.
என்ன? ஏய் இரு இரு, அவளை வச்சுக்கிறியா என்ன? இல்ல முன்ன பின்ன எதனா புக் பண்ணிட்டு போய்க்கிறியா? அந்த தேவடியா ஆரம்பத்துல இருந்து அடிக்காத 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 என்ன காட்டி மயக்கிட்டாள உன்னை? ஐயா ம் உன்னும் தலை நிறைய முடிஞ்சுன்னா உன்னும் கையில் பிடிக்க முடியாது பழகுது. ஏய் டேய் அன்பே, டேய் என்ன இதெல்லாம் அக்குருமானியா? டேய் நல்லா தண்டை இந்த ஏன்டா பிள்ளை மார்த்தேன்? ஐயோயோ என்னங்க மூக்குத்தி வேற போட்டுனுக்குது, பொட்டு வச்சுக்கின்னு பூவை வச்சுக்கின்னு கழுத்து நிறைய மணி போட்டுக்கின்னு. அறுபது அடி கூந்தல் தரையில பெறலுது மொத்தம். டேய் நல்லா தண்டை நீ என்னடா இதெல்லாம்?
யாரியவா என்ன ஒரு லேடிஸை பார்த்து வாடா போடான்ற
லேடிஸா? யார் லேடிஸா?
தெரிஞ்சிடுச்சா?
ஐயோ பூ உயிந்துச்சு பாரு.
உன் கண்ணு பட்டா என் குடும்பம் எங்க நல்லா இருக்கும்.
ஏய் என்னடா இதெல்லாம்?
தெரிஞ்சிடுச்சா?
என்ன தெரிஞ்சிடுச்சா? ஏய் என்னடா?
என்னடிய வாடா போடான்ற?
ஆ வாடி போடி சொல்லி கொடு.
வளையல் போடுறதுனா பொட்டு வச்சுக்கினா பூ வச்சுக்கினா தேங்காய்னா வாங்க நானு.
பாய், அந்த ரெட் கலர் சேரையை எடுத்து போடுங்க.
டேய் என்னடா இப்படி எல்லாம் பண்றடா பாவி? நல்லா தன்ற ஆம்பளை புள்ளியா இருந்தேன் நான், பேச்சுக்கு தண்டா உன்னை பொட்டன்னு கேட்டேன்.
அடி சௌடியா,
அவதார பீடிய என்ன இதெல்லாம்?
நானா மாறுவேன். மொத்த பேருமே மாத்திருவானா? நான் மாறுவேன்.
மாற வேண்டியதான். எப்படியோ தப்பி தவறி இப்படி லைனுக்கு மாறிட்டேன்.
யாரா அடி தோடியா
நீ தான் புரட்டாசி மாசம் இன்னும் மறந்தா ஒண்ணு.
என்னத்துக்கா கடை வெட்டுறதுக்கா?
ஆமா.
வெட்டியா கப்பல் போட்டு பொரியல் பண்ணி துண்டுரு.
சரி போட, அப்படியே இறக்கணும் அது. ஏய் வா, பூ ஒண்ணு வச்சுக்க பாரு.
ஆமா
உண்டாளி இறக்கு பூ ஒண்ணு கேடு உனக்கு.
அத்தை வேணாங்க அத்தை, அத்தை வேணாங்க அத்தை.
பூ எவனை பாக்குது, எவனை பாக்குறது மாதிரி மொயங்கணக்குல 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 வச்சு நட்டு பூ ஒண்ணு பூ வச்சுதான் அது அந்த ஆளை மயக்கினியா? ஆ ஏய் மொத்த நகை கைட்டு வாங்கிட்டேடா.
அடி தாலி அத்த தேவடியா கண்ணு மிதுக்கு மிதுக்குன்னு மிதுக்கு பார்த்து ஆமா மொத்தம் வாங்கிட்டேன்.
யாருடா? டேய் இங்க வா. அனைத்து நகை கைட்டு வாங்கிட்டியா? என்ன தெரியுமா செய்யற?
என்ன செய்யணும்?
நீ தான் அரண்மனைக்கு போ.
போற யார் யாரு?
ரெண்டு பேரும் இருக்கும். என் பீரோ ஒண்ணு, எங்க அம்மா பீரோ ஒண்ணு.
ஆமா.
என் பீரோ கடையில எடுத்து போய் வச்சுட்டு வா.
ஐயா உந்த அடி போட்டுக்குது கம்னிரு.
ஏய் நீ எப்ப பார்த்த?
நேத்து பா தண்ணா அணில இவ்வளவு பெரிய பொத்துல எலிங்க போய் போய் வருது.
ஆ அப்படியா? சரி, அதை சரி செஞ்சு செய்துக்கலாம். இப்பத்துக்கு தற்சமயத்துக்கு எங்க அம்மா பீரோல வை. அதுக்கு தாண்டா அலமோதினுங்கிற இப்போ.
ஐயோ உங்க அம்மா பேரா பல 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 பலனுங்குது.
நீ எப்ப போய் பார்த்த?
அந்த அடி லாகர் ஒண்ணு தந்தையம்மா.
ஆ
உங்க அம்மா அது குண்டுக்கு ஒண்ணு இருந்துச்சா?
ஆ
அந்த கையை பார்த்தா பயமுக்கணும் ஒண்ணு இருந்துச்சா?
ஏய் அது தங்க கிண்ணடா.
ஐயோ உங்க அம்மா அந்த பயமுக்கண்ணு வாயினா அவ்வளோ அகலங்குதா?
ஏண்டா நான் வயசுக்கு வந்தப்போ அதுல தண்டா எனக்கு என்ன கொடுத்தாங்க?
அதுல காண்டி உங்க அப்பா அதை ஒண்ணு முறுக்கி நிக்குது.
போடா.
அது உங்க அம்மா வேலை பாரு, நான் என்ன பண்ண முடியும்?
ஆமாம்மா, உங்க அம்மா இது இல்ல.
எங்க அப்பங்கார எங்க அம்மா ஒண்ணு வைக்கலம்மா மொத்தம் விட்டுட்டான்.
ஏய் சே பாபி சனிண்டே. ஏய் கடை அதுன்னா இது ஏன் கைட்டாமக்கிற? உன் தாலி அரக்கணும்னு போட்டுங்கிறிய உன்னும் அத ஆ கேட்டிடுறேன்.
நீ தேவடியா வேஷத்துக்கு வரப்ப நீ தானே போட்டு விட்டாமிச்சா
டேய் அனைத்தும் கழட்டி வாங்க சொன்னேன்.
புரி.
நீ என்னடா உன் நிர்வாகம் பண்றீங்க? ஏய் கடைசி முறையா கேட்கறேன். ஒருத்த என்னுடைய மகனை மறந்துட்டு இந்த இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது, முடியாது அத்தை.
முடியாதா? எதனால
உன்னுடைய மகனை என்ன மறக்க முடியாது.
மறக்க முடியாதா? இவன் உயிரோட இருந்தா தானே நினைச்சு வைப்பா.
ஆமா
அடி எப்படியா உன்னை இப்பவே நான் என்ன செய்ய போறேன் பாரு.
ஐயோ
அடி சப்பா சூத்தி எவ்வளவு தொலைவு ஓடுற? நான் எங்க அம்மாவை எவ்வளவு தொலைவு தேத்தின்னு ஓடி வச்சேன்.